Hi everyone, welcome to Laxmi Prasuram. Tamil சுருக்கெழுத்து பாடங்கள்ல அத்தியாயம் பதினெட்டு Izh/Ill Kokki அதனுடைய பாடப்பகுதியை பார்க்க போறோம். இதுல மொத்தம் இரண்டு பாகங்கள் இருக்கு. இப்ப முதல் பாகத்தை பாருங்க. அடுத்த வீடியோல அடுத்த பாகத்தை நீங்க பார்க்கலாம்.
வணக்கம். முடிவுல போடக்கூடிய இன் இவ் கொக்கிகள் பார்த்தோம் இல்லையா? இப்ப அதே முடிவுல போடக்கூடிய ஒரு பெரிய கொக்கி, அதை என்னன்னு சொல்லுவோம்னா இழ் இழ், இந்த ரெண்டு சவுண்டுக்காகவும் பயன்படுத்த போறோம். ஆனா இந்த ரெண்டு ஒலியும் ஆரம்பத்திலேயே நம்ம மெய்க்குறிகளா பார்த்துட்டோம். இருந்தாலும் வாக்கிற்கேற்ப எழுதுவதற்காக நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை கொக்கி மூலமும் காண்பிக்கலாம் அப்படின்னு பார்க்கணும். இப்ப அதே இழ் இழ் அந்த ரெண்டையும் அத்தியாயம் பதினெட்டுல நம்ம கொக்கியா பார்க்க போறோம். இழ் இழ் கொக்கி. இப்ப பாருங்க, இழ் இழ் கொக்கி பெரிதாக எழுதப்படும். அப்ப இந்த இழ் கொக்கி எப்படி எழுதுவோம்னா பெருசா எழுதணும். சின்னதா எழுதினால் இன் இல் கொக்கி, பெரிதாக எழுதினால் அது இழ் இழ் கொக்கி. ஆனா அதுக்குண்டான மெய்க்குறி எது? இந்த இழ், இந்த இழ். சோ இந்த இழ் கொக்கி எங்கெல்லாம் பயன்படுத்த போறோம்? முதல்ல இழ் இழ் கொக்கி வளைவு கோடுகளுடன் எப்படி போட போறோம்? வளைவு கோடுகளுடன் அது உட்புறமாக போடப்படும். அப்படின்னா எப்படி போடுவோம்? இம்மோட பெரிய கொக்கி, இன்னோட பெரிய கொக்கி, இங்கோட பெரிய கொக்கி, இத்தோட பெரிய கொக்கி, இவ்வோட, இல்லோட, இருளோட, இள்ளோட எப்படி போடுவோம்? சோ இப்ப வேர்ட்ஸ்ல எப்படி எழுதுறது? எள் எள் அப்படின்னு சொல்லிட்டதுனால ரெண்டு சவுண்டுக்கும் நாம பயன்படுத்த போறோம். அப்ப நாம தான் எந்தெந்த இடத்துல அது எந்தெந்த சவுண்ட் ஒலியை கொடுக்கிறது அப்படிங்கிறத நாம தெரிஞ்சுக்கணும். இப்ப நாள் அப்படின்னா இன்ன இன்ன போட்டு பெரிய கொக்கி, இன்னுக்கு அப்புறம் ஆ இழ், அப்ப முடிவுல இதை படிக்கணும். நாள். தேள், இத்து போட்டு பெருசா போடணும், அப்ப தேள். அடுத்தது வாழ், வாழ், ரெண்டுத்துக்குமே பாருங்க. ஏன்னா இது ஏழு இழ் கொக்கி, அப்ப ரெண்டுத்துக்குமே அதே ஒரே அவுட்லைன், ஒரே குறித்தொடர் தான். நாம தான் அதை கண்டுபிடிச்சோம் எந்த இடத்துல எதுன்னு. சோ அப்ப வாழ்னு வந்தாலும் டி பெரிய கொக்கி முடிவுல. அப்ப வாழ்வு இதுதான், வாழ்வு இதுதான். முள் இம்மு பெரிய கொக்கி முடிவுல, இம்முக்கு அப்புறம் ஊ அப்புறம் இழ். முடிவுலன்னு சொல்றதுனால கடைசியா தான் அதை படிக்கணும். இதழ் ஈ சிம்பல் இது பெரிய கொக்கி இதழ். தமிழ் இத்து இம்மு இழ் தமிழ். கடவுள் இக்கு இடு இவ்வு இழ் கடவுள். வந்தாள், வந்தாள் வேற, வந்தாள் வேற. இவ்வு இந்து இழ் வந்தாள். பெரிய சுழி இந்துக்காக, ஏன்னா இந்து வரதுனால இதுக்கு அப்புறம் ஆ, வந்தாள். சோ வளைவு கோடுகளுடன் உட்புறமாக போட்டாச்சு. அடுத்தது நேர்கோடுகளுக்கு வரும் பொழுது எப்படி பிரிக்கிறோம்னா, ஆரம்ப சேர்க்கை இல்லாத நேர்கோடுகள் அப்படின்னா அந்த நேர்கோடுகளுக்கு ஆரம்பத்துல எந்த ஒரு கொக்கியோ சுழியோ இல்லாமல் வரும். அந்த மாதிரி வரும் பொழுது இழுநீர் கொக்கிங்கிறது எப்படி போட போறோம் அப்படின்னு சொன்னா, கடைசி உயிரொலி, கடைசியா என்ன நம்ம உயிரொலி படிக்கிறோமோ சோ அந்த கடைசி உயிரொலியின் மறுபுறம் எழுதப்படும். அப்ப கடைசியா என்ன உயிரொலி காதுல வாங்குறோமோ அதுக்கு மறுபுறத்துல இந்த இழுநீர் கொக்கிய போடணும். இதே ஆரம்ப சேர்க்கை உள்ள, அப்ப ஆரம்பத்துல ஏதோ சேர்க்கை இருக்கு, அந்த சேர்க்கை உள்ள நேர்கோடுகளுக்கு எப்படி எழுதணும்? அப்ப சேர்க்கை இல்லாத நேர்கோடுகளுக்கு கடைசி உயிரொலிக்கு மறுபுறம் சொன்னோம். இதே சேர்க்கை உள்ள நேர்கோடுகள் அப்படின்னு வந்துருச்சுன்னா அப்ப அந்த எழில் கொக்கி எப்பவுமே எப்படி எழுதணும் அப்படின்னா சேர்க்கைக்கு மறுபுறம் எழுதப்படும். சோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ இப்ப ரெண்டுத்துக்கும் சேர்த்து இப்ப எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். இப்ப பாட்டை பார்த்தா சேர்க்கை இல்லாத நேர்கோடுகள், அப்ப இப்புக்கு அப்புறம் எழு இப்படி போறோம். ஏன்னா இங்கதான் கடைசி உயிரொலி இருக்கு, இருக்கிறதே அது ஒண்ணுதான், அதான் கடைசி. கூழ் இக்கு இழு, இக்கு இழுக்கு கூழ். மகிழ் இம்மு இக்கு இழுக்கு. எது கடைசியில ஈ வருது, இதுல ரெண்டு வருது, இதுதான் கடைசி, அதனால அதுக்கு மறுபுறம். இப்ப நம்ம பார்க்க போறதுன்னா சேர்க்கை உள்ள மெய்க்குறிகள். இது வரைக்கும் பார்த்தது சேர்க்கை இல்லாத மெய்க்குறிகள். இப்ப சேர்க்கை உள்ள மெய்க்குறிகளுக்கு என்ன பண்ணணும்? சேர்க்கைக்கு மறுபுறம். சுருள் அப்படிங்கும் போது இஸ்ஸுங்கிற சேர்க்கை வருது. அப்ப என்ன பண்ணணும்? இஸ்ஸு அதுக்கு ஆப்போசிட்ல இப்படி போடணும் மறுபுறத்தில். அப்ப நம்ம உயிரொலி கடைசி உயிரொலி எல்லாம் பார்க்க தேவையில்லை, இதனோட சேர்க்கைக்கு மறுபுறம். பொருள் பரு இழ். இதுக்கு என்ன பண்ணுவோம்? ஓவர் வர்றதுனால நடுவுல கட் பண்ணிக்கணும். பொருள். திருவருள். திருவருள் அப்படின்னு வரும் பொழுது த கொக்கி ரே திரு, பி கொக்கி இரு, தென் இழ். சோ த கொக்கியோட இரு திரு, அப்புறம் வி கொக்கி நடுவுல, தென் எழு முடியுது திருவருள். வியங்கோள் இவ்வு இயே இங்க கே தென் இழ். வியங்கோள். இவ்வு இய்யு பெரிய சுழி இங்குக்காக பின்னாடி இக்கு வர்றதுனால இதை இங்குன்னு படிப்போம். அப்ப இக்குக்கு அப்புறம் ஓ வியங்கோள். இங்க பெரிய சுழி வந்ததுனால இதுக்கு மறுபுறத்தில் இ. சோ இப்ப நம்ம பார்த்தது ஃபுல்லா சேர்க்கையில் உள்ள நேர்கோடுகள். நெக்ஸ்ட் என்ன பார்க்க போறோம்? வேற்றுமை உருபுகள் தொடரும் பொழுது, அதாவது எள் இழ் கொக்கியுடன் முடிந்திருக்கிற வார்த்தைக்கு பின்னாடி வேற்றுமை உருபுகள். அப்ப இந்த வேற்றுமை உருபுகள் வர காரணத்தினால என்ன பண்ணலாம் அப்படின்னா, சில இடங்களில் இந்த சேர்க்கை இல்லாத நேர்கோடுகளுக்கு இழ் இழ் கொக்கி வேற்றுமை உருபுகளை சேர்ப்பதற்காக மாற்றி எழுதப்படும். இப்ப பாருங்க, மகள். இப்ப எம்முக்கு அப்புறம் இக்கு போட்டோம். இப்ப நான் இன்னும் முடிக்கல, ஏன் அப்படின்னா பாருங்க, இப்ப மகள், இதுல எது கடைசியா வருது? இக்குக்கு அப்புறம் வர அ. அப்ப இந்த இடத்துல அ வந்ததுன்னா இப்ப என்ன பண்ணிருக்கணும்? மேல போட்டிருக்கணும் இல்லையா? ஏன்னா இதே மாதிரிதான் கொஞ்சம் இங்கே கவனிங்க. மகிழ் பாத்தீங்கன்னா இக்குக்கு அப்புறம் இ, அதான் கடைசியா படிச்சோம், அதனால மேல போட்டோம். அப்ப இங்க என்ன பண்ணிருக்கணும்? மகளுக்கு அதே மாதிரி இக்கோட மேலதான் போட்டிருக்கணும். ஆனா இதை தொடர்ந்து வேற்றுமை உருவுகள் வரும். அதனால இந்த இடத்துல என்ன பண்ணிப்போம்? கீழே போட்டுக்கணும். சோ அந்த மாதிரி வச்சு இப்படி போட்டுக்கணும். என்ன காரணம்? மகளுடையங்கிற வேற்றுமை உருவை சேர்க்கணும். உடைய, அப்ப இம்மு இக்கு இள்ளு உடைய, மகளுடைய. அதே மாதிரி புகழுடன், புகழ் புகழுடன், புக இழு கீழே நோக்கி போட்டுருவோம். புகழ் ஏன்னா மேல் போகாது. புகழுடன் அப்ப என்ன பண்ணணும்? இப்பு இக்கு இழு இட்டு இன் கொக்கி, இது ரெண்டையுமே நம்ம வேற்றுமைக்குள்ள பார்க்கிறோம். உடைய உடல் தான். அடுத்தது நடுவில் முடிவுல எழில் கொக்கி வந்தா நேர்கோடுகளுக்கும் வளைவு கோடுகளுக்கும் எப்படி பயன்படுத்துவது அப்படின்னு பார்த்துட்டோம். இப்ப நாம பார்க்கிறது நடுவில் எழில் கொக்கி. அப்ப இது போடலாமா? அத நடுவுல போடலாம். எந்த இடத்துல போடலாம், பயன்படுத்தலாம்? வேறு சொல் தொடர்ந்தால், அதாவது இழ் கொக்கியுடன் முடிந்த சொற்களுக்கு பின் வேறு ஒரு சொல் தொடர்ந்தால் அந்த இழ் இழ் கொக்கி அப்படியே வைத்துக் கொள்ளப்படும். That is retained சொல்றோம். சோ இப்ப தாழ் இத்து இழ், இதுக்கு முடிவுல போட்டோம். தாழ்லேருந்து வர வார்த்தை தான் தாழ் போடு. அப்ப என்ன பண்ணலாம்? அதே இத்து இழு அப்படியே இப்பு இடு தாழ் போடு. அதே மாதிரி வரதான் தமிழிசை, தமிழ் தமிழிசை. இப்ப பாருங்க, த இம்மு இழு தமிழ் பார்த்தோம், அப்படியே எஸ். அப்ப தமிழ் இசை, தமிழ் இசை. அடுத்தது வாழ்நாள், இதுலயும் நடுவுல யூஸ் பண்றோம். இவ்வு வாழ் பார்த்தோம் ஏற்கனவே, அப்படியே இன்னு இழ் நாளுக்கும் இதான். சோ வாழ்நாள். கூழ்கஞ்சி, இக்கு இக்கு போட்டு இழு மேல வரணும். கூழ் இக்கு இஞ்சு ஜே, அந்த பெரிய சுழி இது கூழ் கஞ்சி. அப்ப கூழ் இங்க ஊ வர்றதுனால தான் மேல போச்சு, கூழ் கஞ்சி. ஓகே, இப்ப நடுவுல வேறு ஒரு சொல் தொடர்ந்தால்தான் ரீடைன் பண்றோம். இப்ப கவனிக்கவும், வாழ்வு அப்படிங்கிற வார்த்தையில வாழ்ங்கிறது ஒரு சொல், ஆனா அதை தொடர்ந்து இன்னொரு சொல்ல அவருக்கு இல்லை. வாழ்வுங்கிறதே it is root word, அதுதான் ஒரிஜினல் வார்த்தை. அப்ப வாழ்வுங்கிறது ஒரு தனி வார்த்தையா வரும் பொழுது இந்த இடத்துல இழை கொக்கி பயன்படுத்தக்கூடாது. அதுக்கு என்ன பண்ணணும்? மெய்க்குறி இழுதான் போடப்படும். சோ இவ்வு இழு இவ் வாழ்வு. தெளிவா, அதே மாதிரிதான் தெளிவு தெளிவாக அந்த ஆபரண சேர்ந்திருக்கலாம். ஆனா இது இன்னொரு வார்த்தை இல்ல, தெளிவுங்கிறதே ரூட் வேர்ட். அதனால இப்பு இழ். இங்க என்ன பண்ணுவோம்? வி கொக்கிய சேர்க்கலாம். இந்த ரெண்டு விதமா எழுதலாம்னு சொல்றது எப்படின்னா, இப்ப தெளிவாக சேர்த்து எழுதும்போது வி கொக்கி, அப்படி இல்லைன்னா தெளிவு ஆ இப்படி எழுது. பட் ஆனா இதை விட இதுதான் நமக்கு இன்னும் ஈஸியா எழுதலாம்ங்கிறதுல இதை ஃபாலோ பண்ணுவோம்.